அர்ஜென்டினா தேசத்திலே பிரிசன் ஒன்று இருந்தது. அங்கு ஒரு ஊழியர் இருந்தார். அவர் பேர் பாஸ்டர் ஜுவான். இந்த ஜுவான் என்ற இந்த பாஸ்டர், அவருக்கு ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். நீ ஒரு பிரிசன் வார்டனாக நீ மாற வேண்டும். உடனே பாஸ்டருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு பிரிசன் வார்டனாக, ஒரு சிறையினுடைய வார்டனாக மாற அவர் அப்ளிகேஷன் போட்டார். எட்டு மாதம் ஆனது இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ண. கடைசியில் அவருக்கு அந்த வேலை கிடைத்தது. வேலை கிடைத்து மூவாயிரம் பேர் மகா கொடுமையான சிறை கைதிகள் இருக்கிற இந்த சிறைச்சாலைக்கு, ஆல்மோஸ்ட் என்ற சிறைச்சாலைக்கு அவர் வார்டனாக புறப்பட்டு போனார். புறப்பட்டு போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாராம். பல மாதங்கள் அங்கே இருந்து ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணி ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார். அந்த கூட்டத்திலே மூவாயிரம் பேர் இருந்த சிறை கைதிகள் மத்தியில் முன்னூறு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்தார்களாம். அந்த கூட்டத்தில் இயேசுவை பற்றியும் பாவ மன்னிப்பை பற்றியும் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணின போது கடைசியிலே ஒரு முன்னூறு பேரில் நூறு பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அழுது பாவ மன்னிப்பை பெற்று வந்தபோது மற்ற சிறை கைதிகள் எல்லாம் இந்த நூறு பேரையும் அடித்து வேதனைப்படுத்தி, நீங்கள் இயேசுவை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லி அவர்களை உபத்திரவப்படுத்தினார்கள். அப்பொழுது இந்த ஜுவான் என்ற இந்த வார்டன் பாஸ்டர் மேல் அதிகாரிகளிடத்தில் கேட்டு, இந்த நூறு பேருக்கு கொஞ்சம் தனியாக இடம் கொடுங்க, இந்த சிறை கைதிகள் நிச்சயம் மாறி அவங்க வாழ்க்கை மாறும், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டபோது ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே இருந்தது. அது சாத்தானுடைய பலிபீடம் இருந்த இடம். முந்தி அந்த இடத்திலெல்லாம் வந்து ஆடுகள் அல்லாவிட்டால் நாய்கள், கோழிகள் இதெல்லாம் பலியிட்டு சாத்தானுக்கு ஆராதனை செய்கிற இடம். கொடுமையான காரியங்கள் அந்த இடத்துல நடந்து வந்தது. அப்படிப்பட்ட இடத்தில் இந்த நூறு பேரையும் இந்த பாஸ்டர் கொண்டு போய் வைத்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் ராத்திரி பன்னெண்டுலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரு ஆறு ஆறு பேராக ஒரு நாளைக்கு நியமித்து ராத்திரியெல்லாம் ஜெபம் நடந்தது. அப்படி ஜெபம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்தார். மறுபடியும் அந்த கூட்டத்திலே ஆயிரத்தி அறுநூறு பேர், மூவாயிரம் பேரில் ஆயிரத்தி அறுநூறு பேர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பினார்கள். அந்த சிறைச்சாலையினுடைய மொத்த அந்த சூழ்நிலையும் மாறிற்று. கவர்மெண்ட் அதை பார்த்து, இந்த ஜான் என்ற ஊழியரை பார்த்து, நீ இந்த ஒரு இடத்தில் மாத்திரமல்ல, இந்த தேசத்தில் உள்ள எல்லா சிறைகளுக்கும் நீ போக வேண்டும் என்று சொல்லி அங்கே அனுப்பி வைத்தார்கள். இவர் இந்த முக்கியமான ஆயிரத்தி அறுநூறு பேரில் நல்ல உற்சாகமாய் ஆவியில் நிறைந்திருந்த சில அந்த கைதிகளை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு போய் மற்ற சிறைகளுக்குள்ளே போய் அங்கு சிறு சிறு குழுக்களை அமைத்து சபைகளை ஆரம்பித்து இந்த இருநூறு பேரை கொண்டு அந்த தேசத்தில் உள்ள அத்தனை சிறையிலும் எழுப்புதலை கொண்டு வர இவரால் முடிந்தது. ஒரு உலர்ந்த மூவாயிரம் எலும்புகள், இதெல்லாம் உயிரடைய முடியுமா? பயங்கரமான ஒரு சூழ்நிலை, கொடுமையான ஒரு நிலைமை இருந்ததை ஆண்டவராலே மாற்றி அமைக்க முடிந்தது. அதே போல இந்த நாட்களிலே நாம் பார்க்கும்போது, நம்முடைய தேசத்தை நாம் பார்க்கும்போது, சபைகளை பார்க்கும்போது, உள்ளே நடக்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது, ஊழியர் நடுவே இருக்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது, சபைக்குள்ளே பயங்கரமான பிரிவினைகள் இருக்கிறது. சபைகளுக்குள்ளே விபச்சார வேசித்தன ஆவிகள் புகுந்திருக்கிறது. சபைகளுக்குள்ளே விவாக ரத்துக்கள் இருக்கிறது. உலகத்துக்குள்ளே மகா பயங்கரமான கொடூரமான கொலைகள், வெறிகள், ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்புகிற தீய சக்திகள். நாம் ஜெபிக்க ஜெபிக்க சில நேரங்களிலே எதிர்மறையான காரியங்கள், உலர்ந்த எலும்புகள் காணப்படுகிறது. ஆனால் இந்த சூழ்நிலை நடுவே ஆண்டவர் இதை மாற்ற முடியும், ஒரு எழுப்புதலை கொண்டு வர முடியும் என்று இந்த உலர்ந்த எலும்புகள் நடுவே நாம் தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து தீர்க்க தரிசனமாக உரைத்து நாம் பிரசங்கிக்க வேண்டும். எழுப்புதல் வரும் என்ற எண்ணத்தோடு நாம் தேவனுடைய வார்த்தையை சொல்ல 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 இந்த வார்த்தைகள் வீணாய் போகாது.